சாவி கொடுக்கல எப்படி எடுப்பாங்க? சாவி கொடுக்கல, வண்டி நடுரோட்ல நிறுத்து. சாவியா கொடுக்கல வண்டி எப்படி எடுப்பாங்க சார்? சாவி கொடுக்காம எப்படி வண்டி எடுப்பாரு சார்? சாவி கொடுத்தா தான் வண்டி ஓரமா நிறுத்த முடியும் சார். நாங்க பிரச்சனை பண்ண வரல. வண்டிக்கு சாவி கொடுத்தா வெளியே நிறுத்துவோம்.
ஒரே நிமிஷம் கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டே
வண்டி அப்படியே சார் ஆகட்டும் சார். சாவி கொடுத்தா தானே வண்டி ஓரமா நிறுத்த முடியும். சொல்லுங்க சார். நான் ஓரமா நிறுத்தணும்னா சாவி கொடுத்தா தான் நிறுத்த முடியும் சார்?
இதான் அரசியல் அராஜகமா?
சாவி கொடுத்தாதான் ஓரமா நிறுத்த முடியும்.
துரை, லோகே. கையிடுறா, கையிடுறா.
சார், உங்களுக்கு மரியாதை கொடுத்தா எல்லாரும் ஓரம் நிறுத்துறாங்க. உங்களுக்கு மரியாதை கொடுத்தா எல்லாம் ஓரம்.
நீ செஞ்சது தப்பு. யூனிஃபார்ம் போட்டு இது கூட கேட்கலன்னா என்ன? அப்புறம் நான் என்ன டிராஃபிக் வந்து பாக்குறது? யூனிஃபார்ம் போட்டு
வண்டி வந்து ஓரம் போன்னு சொல்லுங்க. சாவியெல்லாம் எடுக்கக்கூடாது வண்டியில, புரியுதுங்களா?
நீங்க கரெக்டா பண்ணீங்க சார், நான் பண்ணதான் தப்பு. தப்புதாங்க சார். கரெக்ட் தாங்க சார், நீங்க பண்ணது ஐயோ, நான் பண்ணது தப்புதான்.
என்ன வண்டி எடு, நான் சொல்றேன்ல, டீசெண்டா தானே சொல்றேன். போடா நாடு போடா.
சாவி கொடுக்க முடியல எப்படி இருக்கும்? சாவி கொடுக்க முடியல எப்படி இருக்கும்? சரி, வண்டி நடுரோட்ல போடு. நடுரோட்ல நிறுத்து. சாவியா கொடுக்கல வண்டி எப்படி எடுப்பாங்க சார்? சாவி கொடுக்காம எப்படி வண்டி எடுப்பாரு சார்? சாவி கொடுத்தா தான் வண்டி ஓரமா நிறுத்த முடியும் சார். நாங்க பிரச்சனை பண்ண வரல. வண்டிக்கு சாவி கொடுத்தா வெளியே நிறுத்துவோம்.
சார் ஒரே நிமிஷம் சார், கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டே
நீ வண்டி அப்படியே நிறுத்து. சார். ஆகட்டும் சார், சாவி கொடுத்தா தானே வண்டி ஓரமா நிறுத்த முடியும்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க சார்.
சொல்லுங்க சார். நான் ஓரமா நிறுத்தணும்னா சாவி கொடுத்தா தான் நிறுத்த முடியும் சார். சாவி கொடுத்தாதான் ஓரமா நிறுத்த முடியும் சார்.
துரை, லோகே, கையிடுறா கையிடுறா.
சார், நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தா எல்லாரும் ஓரம் நிறுத்துறாங்க. இல்ல, உங்களுக்கு மரியாதை கொடுத்தா எல்லாம் ஓரம்.
ஏய் தம்பி, நீ செஞ்சது தப்பு. யூனிஃபார்ம் போட்டு இதை கூட கேட்கலன்னா என்ன? அப்புறம் நான் என்ன டிராபிக் வந்து பாக்குறது? யூனிஃபார்ம் போட்டு இதை கூட கேட்கல.
வண்டி வந்து ஓரம் போன்னு சொல்லுங்க. சாவியெல்லாம் எடுக்கக்கூடாது வண்டியில, புரியுதுங்களா?
நீங்க கரெக்டா பண்ணீங்க சார், நான் பண்ணது தப்பு. தப்பு தானே சார்? கரெக்ட் தானே சார்? நீங்க பண்ணது
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.